நம்ம ஊர்களில் இருக்கக்கூடிய பெரும்பாலானோர் விரும்பி குடிக்கக்கூடிய ஒரு பானம் என்னன்னு பார்த்தா டீ. எல்லாருமே என்ன செய்வோம், அன்றாடம் வந்து டீ குடிப்போம். டீ குடிக்காமல் சிலரால் இருக்கவே முடியாது. அஞ்சு டீ பத்து டீன்னு குடிக்கிறவங்க கூட இருப்பாங்க. சாப்பிடாம கூட இருந்துருவாங்களே தவிர டீ குடிக்காமல் யாரும் இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி அரபு நாடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா காவா. இந்த காவா அப்படிங்கிறது இந்த அரபு நாடுகளில் பிரபலமான பாரம்பரியமாக இங்கே உள்ள மக்களால் ரொம்ப விரும்பி குடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆரோக்கியமான பானம் அப்படின்னு தான் வந்து இதை சொல்லணும். ஏன் இதை அப்படி சொல்கிறேன் அப்படின்ட்டு இந்த வீடியோவை முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஒரு அரேபிய காஃபி வகை. ஆனால் இது வந்து சாதாரண காஃபி மாதிரி இல்லாமல் இதோட கலராக இருக்கட்டும், டேஸ்ட்டாக இருக்கட்டும், இதோட ஸ்மெல், இது எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். காவா அப்படின்னா அரேபிய காஃபி. பொதுவாக அந்த இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வறுத்த காஃபி கொட்டைகள் இருக்கும்ல, காஃபி பீன்ஸுன்னு சொல்லுவாங்க. அதை வந்து வறுத்து பொடியாக்கி அந்த பொடியில் வந்து ஒரு ஸ்பூனு, அப்புறம் நிறைய வந்து ஏலக்காய், இஞ்சித்தூள், கிராம்பு, குங்குமப்பூ, ரோஸ் வாட்ரு, இதெல்லாம் வந்து தண்ணியில் சுடு தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு என்ன செய்வாங்க, ரெடி பண்ணுவாங்க. இது வந்து காஃபி மாதிரி ப்ரௌன் கலரில் இல்லாமல் கோல்டன் கலரில் இருக்கும். பார்க்குறதுக்கு மஞ்சள் கலரில் இருக்கும். இந்த வீடியோலேயே வந்து நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து அரபு நாடுகளில் விருந்தோம்பல், அதாவது என்ன சொல்கிறது, யாராவது நம்ம வீட்டுக்கு விருந்தாள் வர்றாங்க அப்படின்னா என்ன செய்வோம், ஏமா வந்திருக்கவங்களுக்கு டீ போடுங்க, காஃபி போடுங்க, கூல்ட்ரிங்க்ஸ் கொடுங்கன்னு சொல்லுவோம்ல. அது மாதிரி இங்கே அரபு நாடுகளில் வந்திருக்கக்கூடிய வீட்டுக்கு வந்திருக்க கெஸ்ட்டுக்கு முதல்ல கொடுக்கக்கூடிய பானம்னா இதுதான். சரி, ஓகே. இந்த காவா குடிக்கிறதுனால என்ன நன்மையான விஷயங்கள் இருக்குது, உடலுக்கு என்ன ஆரோக்கியமான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த காவாவில் பார்த்தீங்கன்னா ஏலக்காய், அப்புறம் இஞ்சி, இந்த குங்குமப்பூ பவுட்ரு இதெல்லாம் சேர்க்கறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம குடல் செரிமானத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஏலக்காயில் ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படிங்கிற ஒரு குணம் இருக்கிறதுனால நம்ம உடலுக்கு மட்டும் கிடையாது, நம்ம உடல் இதயத்துக்கும் ரொம்ப நல்லது. இது ரத்த ஓட்டத்தை வந்து மேம்படுத்தும். நிறைய மூலப்பொருட்கள் வந்து இதில் சேர்க்குறாங்களா, சூடாக வேறு இருக்கா, அது குடிக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களை சுறுசுறுப்பாகவே வச்சுருக்கும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இதை குடிச்சிடாதீங்க, தூக்கம் போயிடும். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா இதில் வந்து தேவையில்லாத ஆர்டிஃபிஷியல் கலரோ, இல்லை வந்து சுகர் சேர்க்குறதோ, இல்லை ஏதாவது கெமிக்கல் சுவைக்காக சேர்க்குறதோ, இல்லை இதில் மில்க் சே எதுவுமே கிடையாதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உடலுக்கு நல்ல நல்லது செய்யக்கூடிய பொருட்கள் தான் இதில் சேர்த்துருக்காங்க. அரபு நாட்டில் யாராவது வீட்டுக்கு நம்ம போகிறோம், இல்லை ஏதாவது விசேஷத்துக்கு போகிறோம் அப்படின்னா விருந்தோம்பல் மற்றும் கலாச்சார சமூக உறவை வலுப்படுத்தும் விதமாகவும் வந்திருக்கக்கூடிய கெஸ்ட்டை வந்து கண்ணியப்படுத்தும் விதமாகவும் என்ன செய்வாங்க, இந்த காவாவை சின்ன டம்ளரில் சின்ன டம்ளர் தான் கொடுப்பாங்க. ஒரு தடவை தான் குடிக்கணும் இல்லை, திரும்ப திரும்ப நம்ம குடிச்சிட்டு கேட்டாலும் கொடுப்பாங்க. இது கூட சேர்த்து பேரிச்சம்பழம் கொடுப்பாங்க. இனிப்பு சுவைக்காக வந்து நம்ம என்ன செய்யலாம், பேரிச்சம்பழத்தில் நிறைய இரும்பு சத்துக்கள் இருக்கிறதுனால பேரிச்சம்பழம் சாப்பிட்லாம். எப்படி நம்ம வீடுகளில் வந்து விருந்தாள்கள் வந்தால் வந்திருக்கவங்களுக்கு டீ போடு, காஃபி போடு, கூல்ட்ரிங்க்ஸ் கொடு அப்படின்னு சொல்கிறோமோ, அது மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த காவா அப்படிங்கிற விஷயந்தான் வந்து எல்லாருக்கும் வந்து பரிமாறப்படும்.
நான் வந்து லாஸ்ட் டைமாக வந்து என்னுடைய மேனேஜருடைய தம்பி கல்யாணத்துக்கு போயிருந்தேன். அங்கேயும் வந்து முதல் வேலையாக எல்லாருக்குமே வந்து வந்திருக்கவங்களுக்கு இந்த காவா தான் வந்து கொடு தேடி தேடி கொடுத்தாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைமாக நான் ஆரம்பத்தில் வந்திருந்த புதுசில் வந்து என்னுடைய ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் வந்து வீட்டில் ஒரு சின்ன வேலை விஷயமா என்னை கூப்பிட்டுருந்தாரு. நானும் ஒரு ஹிந்திக்கார பையனும் போயிருந்தோம். அதுக்கு முன்னாடி எனக்கு காவான்னு என்னன்னு தெரியாது. அதுக்கு முன்னாடி நான் குடித்ததும் கிடையாது. ஃபஸ்ட் டைமாக போனப்போ பிளேட்டில் எடுத்துகிட்டு வந்து காவா, அந்த பேரிச்சம்பழம், சாக்லேட்லாம் வச்சார் குடிங்கன்னு சொல்லிட்டு. அரை டம்ளர் தான். என்னடா அது இவ்வளோ சின்ன டம்ளராக இருக்குது, அதுலேயும் கொஞ்சம் தான் கொடுக்கணும். குடித்தா அது கசாயம் மாதிரி இருந்தது, குடிக்க முடியல.
القهوة يا ولد. Coffee So one liter of water, forty-five grams of coffee roast.
இனிப்பு இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன நான் அவரை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் பக்கத்தில் இருக்க ஹிந்திக்காரன்ட்ட கேட்டேன், இது ஏ கியா ஹே அப்படின்னு. ஏ அச்சாவலா பீலோ அப்படின்ட்டான். குடி நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு.
When the water is boiling, add the let it
சரின்னு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த காவானா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சதுக்கு அப்புறம் இல்லை நான் ரெகுலராகவே குடிக்க ஆரம்பித்தேன்.
boil for fifteen minutes.
ஏன்னா என்னோட நான் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து காலையில் இயர்லி மார்னிங்கே வந்து ஃபஸ்ட்டு வேலையாக இந்த டீ பாயின்னு இருப்பாங்க, அவங்க வந்து இந்த காவாவை தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
Pieces cardamom, pieces of chestnut.
அதுவுமே இந்த வீடியோவில் நான் வந்து அதை வீடியோவை எடுத்து போட்டிருக்கிறேன்.
After fifteen minutes, keep it for until the coffee cool down.
நானுமே டெய்லி ஒரு ஒரு சின்ன கப்பு குடிப்பேன். ஊருக்கு போகும்போது கூட நம்ம ஊர் மக்கள் வந்து இந்த காவா பவுடரை வாங்கிட்டு போகிறாங்க.
Now, the coffee
எதுக்குன்னு கேட்டால் புதுசாக கல்யாணம் ஆயிருக்கவங்க நல்லது, ஆண்மைக்கெலாம் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை பற்றி எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க கமெண்டில் அதை பற்றி சொல்லுங்கள். ஏன்னா இந்த காவாவை குடித்த அனுபவம் உங்களுக்கு இருந்தால் சொல்லுங்கள். சரி, ஓகே. ஸோ மக்களே, இந்த காவாவுடைய நன்மைகள் சிறப்புகள் தெரிஞ்சாலும் இந்த அரேபியர்கள் ஏன் வந்து விருந்தாளிகளை இந்த அளவுக்கு கண்ணியப்படுத்துகிறாங்க அப்படின்னா, இஸ்லாமிய மார்க்கத்தில் இந்த விருந்தோம்பல், விருந்தினரை வந்து கண்ணியப்படுத்துறது அப்படிங்கிறது ஈமான் அப்படின்னு சொல்லக்கூடிய இறை நம்பிக்கையின் அடையாளமாக வந்து பார்க்கப்படுது. இந்த கண்ணியப்படுத்துதல் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான நல்லொழுக்கமாக வந்து இங்கே அரேபியர்களால் வந்து கருதப்படுது. நிறைய வந்து ஹதீஸ்களில் பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இதை பற்றி நிறைய வலியுறுத்தி கூறியிருக்கிறாங்க. யார் வந்து அல்லாவையும் இறுதி நாளையும் நம்பிக்கை கொண்டவராக இருக்காங்களோ அவங்க தன்னுடைய விருந்தினரை மரியாதையோடு விருந்தோம்பல் செய்ய வேண்டும் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ விருந்தோம்பல் என்பது ஈமான், இறை நம்பிக்கையாளருடைய உள்ள ஒரு அடையாளமாக வந்து பார்க்கப்படுது. நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து அவமதிக்கிறதோ இல்லை புறக்கணிக்கிறதோ இஸ்லாமிய மார்க்கத்தில் விரும்பத்தகாத ஒரு வெறுக்கத்தக்க செயலாக தான் இருக்குது. ஸோ வந்திருக்கக்கூடிய கெஸ்ட்டை பார்த்தீங்கன்னா நம்ம புன்முறுவலோடு சலாம் சொல்லி அவங்கள நல்லா விசாரித்து அன்பான வார்த்தைகளை சொல்லி கண்ணியப்படுத்தி அவங்கள கவனிக்கிறதுங்கிறது ஒவ்வொரு இஸ்லாமியருடைய கடமையாக இருக்குது. இது வந்து அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்ச செயலுங்க.
டீ காஃபி குடிக்க கொடுப்பாங்க. ஆனா சவுதி அரேபியால அல் இந்த அப்படிங்கிறது ஒரு ட்ரிங்க்ஸை தான் பேரிச்சம்பழத்தோட கொடுப்பாங்க.
விருந்தினர் வந்து மரியாதையாக வரவேற்பது ஈமானுடைய அடையாளமாக பார்க்கப்படுது. ஸோ நம்மளுடைய நண்பர்களை எங்கேயாவது சந்திக்கிறோம் அப்படின்னா அவங்கள வந்து புன்முறுவலோடு பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு தர்மமாக கருதப்படுது.
விருந்தோம்பியில கிரீன் கொண்ட ஏலக்காய், இஞ்சி, சர்க்கரைலாம் போட்டு செய்யறாங்க. இதுக்கு அடுத்தது பாலைவன பகுதியில வாழ்றவங்க அல் குஷிங்கிற இந்த ட்ரிங்க்ஸை வர விருந்து.
அவங்க.